ஓம் ஸ்ரீ மாத்ரே நமக. தற்பொழுது நீங்கள் இங்கே பார்ப்பது ஸ்ரீ சக்கரம். இந்த ஸ்ரீ சக்கரமானது மண்டலமாக இதோ இங்கே தரையிலே போடப்பட்டிருக்கக்கூடியது. அதே நேரத்திலே ஸ்ரீசக்கர வழிபாடு என்பது அன்னையினுடைய வழிபாட்டிலே மிகவும் சிறப்பு வாய்ந்த வழிபாடாகும். எந்திரங்களுக்கெல்லாம் தாய் எந்திரமாக விளங்கக்கூடியது இந்த ஸ்ரீசக்கரம். இப்படிப்பட்ட ஸ்ரீசக்கரத்தை நாம் முதலில் காட்டியவாறு மண்டலமாக வீட்டில் அமைத்து வழிபாடு செய்யலாம். இதோ இங்கே தற்பொழுது காண்பிக்கப்படுகின்ற தகடுகளில், செப்பு தகடுகள் மற்றும் பித்தளை தகடுகளில் பதித்தும் அதனை நாம் நம்மளுடைய வீட்டிலே வழிபாடுகளுக்காக எடுத்து வைத்து வழிபாடுகள் செய்யலாம். அந்த வகையிலே அன்னையனுடைய வழிபாட்டிலே ஸ்ரீசக்கர வழிபாடு என்பது மிகவும் சிறப்பு வாய்ந்ததொரு வழிபாடாகும். அப்படிப்பட்ட அற்புதமான வழிபாட்டிற்கு வழிவகுக்கக்கூடிய வகையிலே இதோ இங்கே இந்த ஸ்ரீ சக்கரங்கள் நமக்கு கிடைக்கப் பெறுகின்றன. தகடுகளில் வரையப்பட்டிருக்கக்கூடிய இந்த ஸ்ரீ சக்கரத்தை நாம் நமது வீட்டில் வழிபாட்டிற்காக பயன்படுத்தலாம். அன்னையினுடைய பரிபூரணமான நல்லருள் கிடைக்கக்கூடிய வகையிலே அமைந்திருப்பதுதான் இந்த ஸ்ரீ சக்கர வழிபாடு. எந்திரங்களுக்கெல்லாம் தாய் எந்திரமான இந்த ஸ்ரீ சக்கர வழிபாடு என்பது அன்னையின் வழிபாட்டிலே மிகவும் சிறப்பு வாய்ந்தது. செல்வச் செழிப்பையும் அதே நேரத்தில் குழந்தை பேரையும் அதே நேரத்தில் நமக்கு தனம், தானியம், பொருள், சந்தானம் என்று அனைத்து நல்ல விஷயங்களையும் தரக்கூடியதாக அமைந்திருப்பதுதான் இந்த அன்னையினுடைய வழிபாட்டிலே அமைந்திருக்கக்கூடிய ஸ்ரீ சக்கர வழிபாடு. இந்த ஸ்ரீ சக்கரத்தை நாம் முப்பரிமாணத்திலே எடுத்தால் அதனுடைய அமைப்பு மகா மேரு என்று அழைக்கப்படுகின்றது. அந்த வகையிலே இதோ இங்கே நாம் மகா மேருவினையும் காணலாம். ஒரே நேர்கோட்டில் அமைந்திருக்கக்கூடிய வகையிலே அமைந்திருக்கும் இந்த ஸ்ரீசக்கர வழிபாட்டின் அடிப்படையிலே இதோ இங்கே முப்பரிமாணத்திலே காட்சியளிக்கக்கூடிய ஸ்ரீசக்கர மகாமேரு. இவ்வாறாக அன்னையை நாம் வழிபாடு செய்ய மண்டலமாக வீட்டிலே நாம் வரைந்தும் தகடுகளில் எந்திரமாக வரைந்தும் ஸ்ரீ சக்கர மகாமேருவாக வைத்தும் பூஜிக்கலாம். அன்னையினுடைய நல்லருள் அனைவருக்கும் நிறையும்.